Ranipet மாவட்டம் சோளிங்கர் அடுத்த எரும்பி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு தேவி ஸ்ரீ எல்லையம்மன் சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலை அமைத்து விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, கலச பூஜை, 108 மூலிகைகள் கொண்டு நடைபெற்ற சிறப்பு யாக பூஜையில் மகா பூர்ணாஹூதி நடைபெற்றது. மங்கள வாத்தியங்களுடன் கலச புறப்பாடும் நடைபெற்றது. மூலவர் கோபுர கலசத்திற்கும் மூலவர் தேவி ஸ்ரீ எல்லையம்மன் சுவாமிக்கும் கலச புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. இதில் எரும்பி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.